நான் என்னோட ஃபேமிலி ஷாப்பிங்கை டி நகர் உஸ்மான் ரோட்ல இருக்கிற வேலவன் ஸ்டோர்ஸ்ல முடிச்சிட்டேன். நீங்களும் மிஸ் பண்ணாம வேலவன் ஸ்டோரை வந்து விசிட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இந்த கூட்டணி மிக ராசியான கூட்டணி. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நிச்சயமாக வெற்றி பெறுவோம். அண்ணன் எடப்பாடி அண்ணனும் ராசியானவர், எங்க பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்தும் ராசியானவங்க. இரண்டு தலைமையும் சேரும் போது மக்களுக்கு இனி பொன்மனச்செம்மல் ஆட்சி மாதிரி சிறப்பான ஆட்சியாக தான் இருக்கும். இது மட்டும் இல்லாம எனக்கு அண்ணனுக்கு நான் நிறைய இடத்துல போனோம். நான் இனி என்னோட பிரச்சாரம் ஆரம்பிக்கிறப்ப இனி எல்லா ஊருக்கும் எல்லா தெருக்கும் வரும்போது இன்னும் நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். இன்னைக்கு விருதுநகர் முழுவதும் பட்டாசு வியாபாரம் செஞ்சிருக்க தொழிலாளிகள் தான் முக் ஜாஸ்தி. இன்னைக்கு சிவகாசியில பேசுகிறோம். எங்க ஷெரீஃப் அண்ணா சொன்னார், இரண்டாயிரத்தி பதினெட்டுல கேப்டன் இதே இடத்துல வந்து பேசிட்டு போனாருன்ட்டு. அன்னைக்கு அவர் விட்டு போனது இன்னைக்கு அதே இடத்துல அதே மாதிரி இன்னைக்கு நான் உங்க முன்னாடி ஒரு வேட்பாளராக பேசும்போது ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இன்னைக்கு வந்து சிவகாசி என்பது குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தை தாயகம் படத்துல வந்து கேப்டன் தீவிரவாதிகளை வந்து ஒரு பாம் பிளாஸ்ட் பண்ணும்போது சொல்லுவாங்க, பாம் பிளாஸ்ட் கொண்டு வந்தீங்களா, நான் சின்ன ஜப்பான்லேருந்து எல்லா பொருட்களும் கொண்டு வந்திருக்கேன், அந்த தீவிரவாதிகளை ஒளிச்சு காமிப்பேன் தாயகம்ல அந்த டைலாக் பேசியிருப்பாரு. எனக்கு அப்பதான் அந்த வார்த்தை எனக்கு தெரியும், சிவகாசினா சின்ன ஜப்பான். ஏன் அந்த டைலாக் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா, அவ்வளோ திறமைசாலிகள், வல்லுநர்கள் இங்கே சிவகாசி பட்டாசு தொழிலில் இருக்க வேலை செய்கிற நபர், அதுக்காக தான் இது சின்ன ஜப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சைனா ப்ராடக்ட் எல்லாம் உள்ள வருது. நம்ம நம்மளோட நம்மளோட ஒரு வேலைகள், நம்மளோட டேலண்ட் எல்லாம் வெளியே வரலன்னு உங்களோட மனக்குமுறல்களுக்கு எல்லாத்துக்குமே அதிமுக தேமுதிக கூட்டணியில் இருக்கும் முரசு சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நிச்சயம் கேப்டன் மகனா எடப்பாடி நான் ஆசைப்பட்ட வேட்பாளரா நிச்சயம் டெல்லியில போய் உங்களுக்காக நான் போராடுவேன், உங்களுக்காக குரல் கொடுப்பேன். நிச்சயம் நீங்க எல்லாருமே இது பண்ணும். அதே மாதிரி புதிய தமிழகம், எஸ்டிபி அவங்க பேர் விட்டு அவங்க இரண்டு கட்சிகளும் இந்த கூட்டணி சேர்ந்திருக்காங்க. உங்க உங்க இரண்டு பேருக்குமே நன்றி. இந்த கூட்டணி எங்களுக்கு கூட இருக்கிறது. கால நேரம் கருதி அடுத்த மீட்டிங்ல சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்றேன், கொட்டு முரசு, கொட்டு முரசு, கொட்டு முரசு. இன்னைக்கு அனைவரும் கொட்டு முரசுக்கு ஒரு வாக்குகளை கொடுத்து நிச்சயம் என்னை பெருவாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும். இது நம்ம எல்லாருமே இது எந்த கட்சியை தாண்டி நம்ம கேப்டனுக்காக இது ஒரு வார்த்தை நீங்க எனக்காக நீங்க பண்ணணும். நம்ம கேப்டனுக்காக, மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் நம்ம கேப்டனுக்காக நீங்க எல்லாருமே முரசு சின்னத்துல கொடுக்கணும். நம்ம தொகுதி மக்கள் எல்லாருமே கேப்டன் கோயிலுக்கு போய் இந்த வெற்றியை அவர் அவர் சமாதியில சமர்ச்சி சமர்ப்பணம் செய்வோம். செஞ்சுட்டு என் பணியை தொடங்குறேன். அடுத்த அஞ்சு வருஷம் விருதுநகர்ல வீடு எடுக்கணுமா, சிவகாசியில எடுக்கணுமா, சாத்தூர்ல எடுக்கணுமா, அருப்புக்கோட்டையில எடுக்கணுமா, எங்க எடுக்கணும்னாலும் சொல்லுங்க, நான் வந்து உங்களோட வேலை பார்க்க தயாரா இருக்கேன். மீண்டும் மீண்டும் கொட்டு முரசுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எல்லாரும் அதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ அனைத்து தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழக முதல்வர், வலுவான கூட்டணியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே உருவாக்கியிருக்கின்ற இரும்பு மனிதன், இளகிய மனதுக்கு சொந்தக்காரர், ஏழை எளிய மக்களை தன் இதய துடிப்பாக நினைக்கின்ற எங்கள் லண்டன் எடப்பாடியார் சிறப்புரை ஆற்றுகிறார். அவரை வரவேற்று நான் சால்வை அணிவிக்கின்றேன்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் பிரச்சார கூட்ட நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி தலைமை உரையாற்றிய முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர் அருமை சகோதரர் திரு கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களே, இங்கே சுருக்கமாக பேசினாலும் அழகாக பேசி இன்றைக்கு விளையும் பயிர் மொழியிலே தெரியும் என்று கிராமத்திலே சொல்வார்களே, அதே போல முதன் முதலாக தேர்தலிலே போட்டியிடுகின்ற இந்த நேரத்தில் நான் எப்படியெல்லாம் செயல்படுவேன் வெற்றி பெற்றால் என்ற வீர மன முழக்கத்தோடு அற்புதமாக பேசி உங்கள் முன் அமர்ந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியில் உள்ள தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் திரு விஜய பிரபாகர் அவர்களே, அருமை சகோதரர் திரு விஜய பிரபாகர் அவர்கள் வல்லவர், திறமையானவர், படித்தவர், பண்பாளர். அவர் பேசுகின்ற பொழுது அவருடைய தந்தை எப்படி வளர்த்தார் என்பதை இங்கே தெளிவுபடுத்தியிருக்கின்றார். ஆகவே வளர்க்கின்ற எப்படி வளர்க்கின்றார்களோ அப்படித்தான் அவருடைய வாழ்க்கை அமையும். அப்படி ஒரு நல்ல மகனை மறைந்த மரியாதைக்குரிய கேப்டன் அவர்கள் வளர்த்து உங்களிடம் தந்திருக்கின்றார், நம்மிடம் தந்திருக்கின்றார். உங்களுக்காக உழைக்க இங்கே வந்திருக்கின்றார். இளமையானவர், துடிப்பானவர். உங்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே அவர் மூலம் ஒலிக்க வாக்களிப்பீர். கொட்டு முரசுக்கு வாக்களிப்பீர், கொட்டு முரசுக்கு வாக்களிப்பீர், கொட்டு முரசுக்கு. பல லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு வாக்காளர் மக்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அதே போல இந்த தேர்தல் பிரச்சார கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள அமைப்பு செயலாளர் அறிவுச்சோர் எம்எல்ஏ சோதர் திரு வி வி ராஜன் செல்லப்பா அவர்களே, கழக புரட்சித் தலைவர் பேரவை செயலாளர் முன்னாள் அமைச்சர் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் சகோதரர் திரு ஆர் பி உதயகுமார் அவர்களே, விரு விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு ஆர் கே ரவிச்சந்திரன் அவர்களே, ஸ்ரீவில்லிபுத்தூர் நாடா சட்டமன்ற உறுப்பினர் அறிவிச்சவர் எம் மான்ராஜ் அவர்களே மற்றும் முன்னாள் அமைச்சர் சகோதரர் ராதா இன்பத்தமிழன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு கே கே சிவசாமி அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு எதிர்கோட்டை எஸ் ஜி சுப்பிரமணியன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் எம் எஸ் ஆர் ராஜவர்மன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திருமதி ஜி மணிமேகலை அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திருமதி எம் சந்திரபிரபா அவர்களே மற்றும் கழகத்துடைய நிர்வாகிகள் திரு கே கலாநிதி அவர்களே, திரு எஸ் என் பாபுராஜ் அவர்களே, திரு கே சேதுராமனுஜம் அவர்களே, திரு வி ஜி கணேசன் அவர்களே, திரு ஆர் சங்கரலிங்கம் அவர்களே, திரு மாரிஸ்குமார் அவர்களே, திரு கோலாங்கல் எஸ் சித்திக் அவர்களே, திருமதி வசந்தி மான்ராஜ் அவர்களே மற்றும் நம் அங் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சியினுடைய தலைவர்கள், அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய மாநில பொதுச் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் திரு பி வி கதிரன் அவர்களே, மரியாதைக்குரிய உசிலம்பட்டி அண்ணன் திரு முருகன்ஜி அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் திரு சைது காஜா செரிப் அவர்களே, திரு ராமர் பாண்டி அவர்களே, புதிய தமிழக கட்சியுடைய நிர்வாகிகள் திரு வி கே ஐயர் அவர்களே, திரு we Tirupati அவர்களே, திரு வி ஜி குணம் அவர்களே, எஸ்டிபிஐ நிர்வாகிகள் திரு ஏ அப்துல் காப் அவர்களே, திரு எஸ் வி அலி அகமது அவர்களே, அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய பொறுப்பாளர்கள் திரு வி கே சோலைமுத்தி அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் திரு என் முகமது அல்தாப் அவர்களே, அப்துல் ரஹீம் அவர்களே, நேஜா நேதாஜி சுபாஷ் சேனை நிறுவன தலைவர் எனது அருமை நண்பர் திரு வழக்கறிஞர் மகாராஜா அவர்களே, அகில இந்திய தேவேந்திர குல கூட்டமைப்புடைய பொதுச் செயலாளர் திருமதி சந்தனபிரியா பசுபதி பாண்டியன் அவர்களே மற்றும் பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகளே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட நிர்வாகிகளே, சார்பணி மாவட்ட செயலாளர்களே, ஒன்றிய செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, பகுதி கழக செயலாளர்களே, பேரு கழக செயலாளர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, கழக உடன்பிறப்புகளே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பித்து, எனக்கு முன்னாலே அருமை சகோதரர் திரு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் அழகாக அற்புதமாக சுருக்கமாக பேசினாலும் விளக்கமாக தெளிவாக பேசி அமர்ந்திருக்கின்றார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அந்த கட்சியை துவக்கினார். அவர் துவக்கிய காரணத்தினால்தான் இன்றைக்கு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் ஏற்றம் பெற்றிருக்கார் என்று சொன்னால் அது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற தெய்வம் இந்த மண்ணில் பிறந்த காரணத்தினால. அவர் மறைவுக்கு பிறகு இதே இதையும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து செயல்படுத்தினார்கள். அவருடைய உடல்நலத்தை கூட பொருட்படுத்தாமல் மக்களுக்காகவே சேவை செய்து தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்கு அர்ப்பணித்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த இருவரும் தலைவர்கள் இந்த மண்ணிலே தோன்றிய காரணத்தினால்தான் இன்றைக்கு தமிழகம் ஒரு வளமான தமிழகமாக, செழிப்பான தமிழகமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த இருவரும் தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா தமிழ்நாட்டு மக்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட கொடை. ஒரு மனிதன் பிறக்கின்றான், வாழுகின்றான், இறக்கின்றான். இடைப்பட்ட காலத்திலே இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செய்கின்றானோ அவர்கள் அந்த தலைவர்கள் தான் மக்கள் மனதிலே வாழ்வார்கள். அந்த இருவரும் தலைவர்கள் இன்றைக்கு மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய தலைவர் நாட்டு மக்களுக்காக வாழ்ந்தார். இன்னொரு தலைவர் யாருன்னு தெரியும் உங்களுக்கு? வீட்டு மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் யாருங்க? திரு கருணாநிதி அவர்கள் வீட்டு மக்களுக்காக வாழ்ந்த தலைவர். நம்முடைய தலைவர்கள் நாட்டு மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள். நம்முடைய தலைவர்களுக்கு என்று அரசியல் வாரிசு கிடையாது. நாம் தான் பிள்ளைகள், நாம் தான் பிள்ளைகள். தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான் தன்னுடைய பிள்ளைகளாக கருதி தங்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த பிள்ளைகள் செழிப்பாக வளமாக வாழ வேண்டும் என்று இரவுகள் வாராமல்.